பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா.
நான் சொன்னா சொன்னதுதான். எக்காரணத்தை கொண்டும் அவளை இந்த வீட்டுக்குள்ள வர விட மாட்டேன்.
நீங்க விடுவீங்கம்மா கண்ணம்மாவை இந்த வீட்டுக்குள்ள நீங்க விடுவீங்க. உங்க வாயாலேயே கண்ணம்மாவை வீட்டுக்குள்ள கூட்டு வான்னு சொல்ல வைப்பேன்.
நான் செத்து பொணமா தூக்கி போட்டாலும் அந்த சொல் என் வாயிலிருந்து வராது. நீ கனவுல கூட அது நடக்கும்னு நினைச்சு பாக்காத.
உங்க மனசை பத்தி எனக்கு தெரியுமா? உங்க மனசுக்குள்ள அன்பு இருக்கு, ஈரமும் இருக்கு. அதை எப்படி வெளில கொண்டு வருதுன்னு எனக்கு தெரியும். நீங்க வேணா பாருங்க, நீங்களே உங்க வாயால சொல்றீங்களா இல்லையான்னு.
அதையும் பாத்துருவோம். அவ இந்த வீட்ல காலடி எடுத்து வச்சா உங்க அம்மா உனக்கு இல்லைன்னு நினைச்சுக்கோ. பெத்த அம்மாவா கட்டின பொண்டாட்டியான்னு நீயே முடிவு பண்ணிக்கோ.
மா
மா
சித்தி.
மா
மா
பாரதி, நீ ஒன்னும் கவலைப்படாதடா. இத பார், முதல்ல போய் கண்ணம்மாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வா. பிரச்சனையை ஃபேஸ் பண்றது ஒன்னும் கண்ணம்மாவுக்கு புதுசு இல்லையே, நீ போ.
கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம அம்மா ஏன்பா இப்படி பேசிட்டு போறாங்க?
பாரதி, உங்க அம்மா இப்படி பேசுறது ஒன்றும் நமக்கு புதுசு இல்லை. அவளுக்கும் பழகி போச்சு, நமக்கும் பழகி போச்சு. நீ போய் கண்ணம்மாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வா, போ.
மாப்பிள்ள, என் பொண்ணு இங்கே இருக்க வேணாம். அவ உங்க கூட உங்க வீட்டிலே இருந்தா நல்லது. இந்த நரகம் அவளுக்கு வேண்டாம் மாப்பிள்ள.
அவ இந்த வீட்ல காலடி எடுத்து வச்சா உங்க அம்மா உனக்கு இல்லைன்னு நினைச்சுக்கோ.
இந்த பக்கம் கண்ணம்மா, அந்த பக்கம் அம்மா. நான் யாருக்குன்னு யோசிப்பேன், யாரு பக்கம் முடிவெடுப்பேன்? இல்ல, கண்ணம்மா ரொம்ப பாவம். அவ உலகத்துல நான் மட்டும்தான் இருக்கேன். அவளை நான் கூட்டிட்டு வந்துதான் ஆகணும். என்ன நடந்தாலும் சரி, கண்ணம்மாவை நான் விட்டு கொடுக்கவே கூடாது. விட்டு கொடுக்கவும் மாட்டேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். இதுக்கு மேல இது இழுத்தா அப்புறம் கண்ணம்மாவை எந்த காலத்திலையும் திரும்ப வீட்டுக்குள்ள கூட்டு வர முடியாத மாதிரி ஆயிடும்.
கனவு மாதிரி ஒன்னும் தெரியலையே. டேய் பாரதி, இங்க வந்து இந்த பொசிஷன்ல உட்காந்துருக்க?
கண்ணம்மா வீட்டுக்குள்ள வர்ற வரையும் நானும் வீட்டுக்குள்ள வர்றதா இல்லை, இங்கே தான் உட்காந்துருப்பேன். அதே மாதிரி இனிமே நான் சாப்பிட போறதும் இல்லை. இந்த நிமிஷத்துலேருந்து என் உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்குது.
உண்ணாவிரதமா? ஓ, இப்ப நீ போராட்டம் பண்ணிட்டு இருக்கியா? காமெடி பண்ணாம உள்ள எழுந்து வாடா, காஃபி தரேன்.
காமெடிலாம் இல்லை அறிவு, இது நிஜமான போராட்டம். என் கண்ணம்மா இந்த வீட்டுக்குள்ள திரும்பவும் கால் எடுத்து வைக்கிற வரையும் இந்த போராட்டம் தொடரும்.
ஏய்
நீ உள்ள போய் எல்லார்ட்டையும் பாரதி போராட்டம் பண்றான்னு சொல்லு.
வீட்டுக்குள்ளேயே போராட்டமா?
டேய் விளையாடாதடா, நான் சீரியஸா போய் சொல்லிடுவேன்.
போ அறிவு, சீக்கிரம் போய் சொல்லு, எல்லாருக்கும் தெரியணும்ல.
டேய் வேணுப்பா, அப்பா இங்க வாங்க, இங்க என்ன நடக்குது பாருங்கப்பா. அப்பா பா, சீக்கிரம் வாங்கப்பா.
வர்றேன்.
ஷோ, ஏன்டா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க நீ? எழுந்து வாடா.
பா, இங்க வந்து பாருங்கப்பா.
ஏய் பாரதி, என்னது இது காலையில் இங்க உட்காந்துட்டு இருக்க?
கண்ணம்மா வீட்டுக்குள்ள விடுற வரைக்கும் இவன் சாப்பிட மாட்டானா. உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிச்சிருக்கானா.
டேய் பாரதி, என்ன விளையாடுறியா? முதல்ல எந்திரி, எதுவா இருந்தாலும் வீட்டுக்குள்ள போய் பேசிக்கலாம். எந்திரின்னு சொல்றேன்ல.
முடியாதுப்பா, என் முடிவுல நான் ரொம்ப உறுதியா இருக்கேன். முதல்ல கண்ணம்மா உள்ள வரட்டும், மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
ஏய் பாரதி, என்ன பண்றன்னு தெரிஞ்சுதான் பண்றியா? பாரதி, நம்ம வீட்டுல யாரை எதிர்த்து நீ உண்ணாவிரத போராட்டம் பண்ணிட்டு இருக்க?
யாரையும் எதிர்த்து இல்லப்பா, கண்ணம்மாவை உள்ள கொண்டு வரணுன்ற ஒரே காரணம் தான்.
அஞ்சலிமா, அஞ்சலிமா.
ஏய், என்னடி சும்மா அஞ்சலி அம்மா அஞ்சலி அம்மான்னுட்டு?
அம்மா, பாரதி ஐயா கண்ணம்மாவை வீட்டுக்குள்ள விடுற வரைக்கும் உண்ணாவிரத போராட்டம் இருப்பேன்னு வாசல்ல போய் உட்கார்ந்துருக்காருமா.
என்ன வருத்தமா? என்னடி சொல்ற?
அட ஆமாம்மா, நீங்களே வந்து பாருங்க. வாங்க வாங்க சொல்றல, வாங்க.
டேய் பாரதி, சொன்ன கேளுடா. கண்ணம்மா நீ வரணும்னா நீ போய் அவங்கள கூட்டிட்டு வா. அதை விட்டுட்டு இங்கே உட்காந்துருக்க. நீ சாப்பிடாம இருந்தானா என்னடா ஆக போகுது?
கில்லா கில், எனக்கு எல்லாரோட சம்மதத்தோடையும் கண்ணம்மா திரும்ப வீட்டுக்குள்ள வரணும். ஆனா அம்மா பயங்கரமா அப்போஸ் பண்றாங்க. அவளா நானான்னு பாத்துருவோன்னு ஏதோ பரம்பரை பகை மாதிரி சவால்லாம் விடுறாங்க. எனக்கு வேற வழி தெரிலடா, அதான் இப்படி வந்து உட்காந்துருக்கேன்.
அதுக்காக உண்ணாவிரதம் போராட்டம்னு இப்படி இருந்தா எல்லாம் சரியாயிடுமா? நீ முதல்ல எழுந்திருச்சு உள்ளவா, நான் அம்மா கிட்ட பேசுறேன்.
இல்லப்பா, நீங்க போய் முதல்ல பேசுங்க. கண்ணம்மா உள்ள வரட்டும்னு அம்மா வாயால சொல்லட்டும். அந்த நிமிஷமே இந்த உண்ணாவிரத்தை நான் முடிச்சுக்கிறேன்.
அதுக்கு வாய்ப்பே இல்ல. என் வாயில இருந்து அந்த வார்த்தை வரும்னு நீ கற்பனையில கூட நினைக்காத. எப்படி எப்படி கண்ணம்மா உள்ள வர வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்பியா? அதுக்கு வீட்டு வாசல்லையே போராட்டம் நடத்துவியா?
என்ன என்கிட்ட நாடகம் நடத்துறியா?
அம்மா, நாடகம்லாம் இல்லம்மா, எனக்கு நிஜமா வேற வழி தெரில. இப்ப கூட எங்க கண்ணம்மாவை கூட்டுவான்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் எழுந்து உள்ள வரேன்.
ஓ, ஏன் வாயால அதை சொல்ல வைக்கிறேன்னு நேத்து நீ சவால் விட்டல்ல? அத நிறைவேத்துறதுக்காக என்ன பிளாக்மெயில் பண்றதுக்காக இப்போ உண்ணாவிரதத்தை நீ ஆரம்பிச்சிருக்க.
அம்மா, இதெல்லாம் பிளாக்மெயில் இல்லம்மா, என் வாழ்க்கையை நான் பிடிச்ச மாதிரி வாழணுன்றதுக்காக நான் போராடிட்டு இருக்கேன்.
ம்? ஓ
இது ஏம்மா உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது?
டேய், யாரோ ஒருத்திக்காக சொந்த வீட்டு வாசல்லையே இப்படி போராட உட்கார்ந்துட்டு இருக்கியே. உள்ளவா உள்ளவான்னு இப்படி சுத்தி நிறைய பேர் கூப்பிடுறாங்களே, அவங்கள ஏன்டா நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? அவங்கெல்லாம் உன் கண்ணுக்கு மனுஷங்களாவே தெரியலையா?
இதோ இத்தனை பேரும் நேத்து கண்ணம்மா வீட்டுக்குள்ள வரணும்னு சொன்னாங்க. அப்போ நேத்து இவங்களா உங்க கண்ணுக்கு எப்படிமா தெரிஞ்சாங்க?
ஏய், நான் நேத்தே உன்கிட்ட தெளிவா சொன்னேனேடா, அவளை வீட்டுக்குள்ள விடுற ஐடியா இல்லைன்னு.
கண்ணம்மா வீட்டுக்குள்ள வர்ற வரைக்கும் நானும் உண்ணாவிரத்தை விடுற ஐடியால இல்ல.
என்னடா மிரட்டுறியா?
இல்லம்மா, நான் எப்பம்மா மிரட்டினேன்? நான் சாப்பிடாம இருக்க போறேன், அவ்வளவுதான். அதனால உங்களுக்கு என்ன? உங்களுக்கு எல்லாத்த விட உங்க பிடிவாதம் தானம்மா ரொம்ப முக்கியம். அந்த பிடிவாதத்துக்காக ஆனா என் கண்ணம்மா உன்னை விளக்க மாட்டேம்மா.
யாரோ ஒருத்திக்காக என்னையே எதிர்த்து வீட்டு வாசல்ல உட்கார்ந்து என்ன அசிங்கப்படுத்த துணிஞ்சிட்டே இல்லடா. அவளுக்காக என் கௌரவத்தை நானும் இழக்க முடியாது. இதுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீ நான் பெத்த உயிர்டா. உனக்கே இவ்ளோ திமிரு இருக்குன்னா எனக்கு எவ்ளோ இருக்கும்.
அம்மா, இதுக்கு பேர் திமிர் இல்லம்மா, அன்பு. என் கண்ணம்மா மேல நான் வச்சிருக்க அன்பு. இதேமா உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது.
அது அன்புன்னா அப்போ நான் உன் மேல வச்சிருக்கிறதுக்கு பேர் என்னடா? என்ன மிரட்டி வழிக்கு கொண்டு வர இப்படி ஒரு நாடகத்தை ஆரம்பிச்சிருக்கேல்ல.
டேய், நான் இந்த டிராமாவுக்கெல்லாம் பயப்படுற ஆள் இல்ல. இத நான் என்கரேஜ் பண்ணவும் மாட்டேன்.
சித்தி,
சௌந்தர்யா, சொன்னா கேளு, நான் பேசுறேன்.
இந்த பாருங்க, நான் பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சு. அவனாச்சு நீங்களாச்சு. இவனோட வீம்ப பாத்தீங்களா?
ஏ,
சித்தி.
என்னது இது, அவ பாட்டுக்கு போறா? பாரதி, நான் சொன்னா கேளு. கண்ணம்மா இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு வீட்டுக்குள்ள வந்துருவா. டேய், இப்படி வீட்டு வாசல் முன்னாடி உட்கார்ந்து மான மரியாதை போச்சுன்னா அப்புறம். பாரதி, சொன்னா கேளு, முதல்ல எழுந்திருச்சு உள்ளவா.
என்னப்பா பேசுறீங்க நீங்க? அவங்க பேசினதை கேட்டீங்கல்ல? என் அம்மா மாதிரியா பேசினாங்க? ஏதோ எதிரிகிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காங்கப்பா.
ஆமாண்டா, நான் இப்போ உன் கண்ணுக்கு எதிரியா தான் தெரிவேன். உன்னை இப்போ ஒரு பூதம் ஆட்டி வைக்குது. அந்த பூதத்தோட பேரு கண்ணம்மா. அந்த பூதத்தை வீட்டுல விட்டேன்னு வையேன், இந்த வம்சத்தையே புல் பூண்டு இல்லாம மொத்தத்தையும் அழிச்சிரும். அதுக்கு ஒருபோதும் நான் விடவே மாட்டேன்.
சௌந்தர்யா ப்ளீஸ் சௌந்தர்யா, கொஞ்சம் சத்தம் போடாம இரு. அதான் நான் பேசிட்டு இருக்கேன்ல. டேய் பாரதி, இப்ப நீ எழுந்திருச்சு வருவியா மாட்டியா?
மாட்டேன்பா. கண்ணம்மாவுக்கு ஒரு வழி தெரியாம இந்த இடத்த விட்டு நான் எந்திரிக்க மாட்டேன்.
என் மேலே நீங்கள் பயங்கர கோவத்தில் இருக்கீங்கன்னு தெரியுமா? அதில் நியாயமும் இருக்கு. நம்ம வீட்டு வாசல்ல நானே உட்காந்து போராட்டம் பண்ணுறது எனக்கே ஒரு மாதிரியாதமா இருக்கு. ஆனால் எனக்கு இதை விட்டால் வேற வழி தெரில. உங்கள் கோவத்துக்காக நான் இப்போ அடங்கி போனா அப்புறம் எந்த காலத்துலையும் கண்ணம்மா எனக்கு இல்லைன்னு ஆயிடுவா. என்னை மன்னிச்சிடுங்கம்மா. கண்ணம்மா,
மாமா என்ன பண்றீங்க?
ஒன்றும் இல்லை கண்ணம்மா, சும்மாதான்.
மாமா, நீங்க மாமா அகில்லாம் வந்துட்டு போன பிறகு அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அவருக்கு ஒரு புது தெம்பு கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்றாரு. டெய்லி அரை மணி நேரம் அப்பாவை அப்படியே தோலை பிடிச்சி நடக்க பிராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கேன். நீங்க வேற நர்ஸ் வர சொல்றேன்னு சொல்லிட்டீங்களா? ஒருவேளை நர்ஸ் சீக்கிரமா வந்தாலும் வந்துடலாம். என்னதான் இருந்தாலும் நான் பாத்துக்கிற மாதிரி வராதுல்ல. அதான் இப்பவே முடிஞ்ச அளவுக்கு அவரை நல்லா கவனிச்சுக்கிறேன்.
சரி கண்ணம்மா, வேற எதுவும் முக்கியமான விஷயமா கால் பண்ணியா?
இல்லையே, ஏன் மாமா கேக்குறீங்க? உங்களுக்கு ஏதாச்சும் அவசர வேலை இருக்கா? நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கீங்களா? பாரதி மாமா, நீங்க இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போலன்னு எனக்கு நல்லா தெரியும். வீட்ல தானே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க.
கண்ணம்மா, உனக்கு எப்படி தெரியும்?
டிவி நியூஸ் பாக்கலையா நீங்க? டாக்டர்ஸ்லாம் இன்னைக்கு ஏதோ ஸ்ட்ரைக்கா. நீங்க மட்டும் எப்படி போவீங்க? ஆ, எப்படி என் ஜெனரல் நாலேஜ்?
இல்லை கண்ணம்மா, நான் உனக்கு அப்புறமா.
வீட்ல தானே மாமா இருக்கீங்க. என்கிட்ட பேசுறத விட என் பாரதி மாமாக்கு வேற என்ன வேலை?
ஏய் அவன் ரொம்ப நேரமா போன்ல பேசிட்டு இருக்கான்.
அம்மா.
யார்கிட்ட பேசிட்டு இருக்கான்னு போய் பார்த்துட்டு வா.
சரிங்கம்மா.
சௌந்தர்யா,
நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க.
மாமா, நேத்து டிவில ஒரு சமையல் நிகழ்ச்சி பார்த்தேன். மீனை எண்ணெயில போடாம மசாலா எல்லாம் போட்டு வாழை இலையில வச்சு இட்லி அவிக்கிற மாதிரி அவிக்கிறாங்க. ஏதோ கேரளா ஸ்டைலா. ஆம், நான் ஃபுல்லா பார்த்து மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கேன். வீட்டுக்கு வந்ததும் நான் சூப்பரா செஞ்சு தரேன்.
சரி கண்ணம்மா, இங்க வேற ஒரு இல்லை இல்லை நான் நான் அப்புறமா பேசுறேன்.
பிரச்சனையா? என்னாச்சு மாமா?
பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. யார் சொன்னா?
இப்ப நீங்க தானே சொன்னீங்க.
ஏய், நான் ஏதாவது சும்மா உளறி இருப்பேன்.
இப்பெல்லாம் நீங்க ஓவரா தான் உளறீங்க. ஃபோன் பண்ணி ஆசையா பேசலான்னு பார்த்தா ஓவரா தான் மிகு பண்றீங்க. இப்ப நான் வைக்கிறேன். ஆனா அப்புறம் நீங்க ஃபோன் பண்ணுவீங்கல்ல, அப்ப இதுக்கெல்லாம் வட்டியும் முதலுமா சேர்த்து வச்சு நானும் மிகு பண்ணுவேன். ஓகேவா? மாமா மாமா ஒரு நிமிஷம், ஒரே ஒரு விஷயம் கேட்டுட்டு வச்சிடுறேன்.
ஆ,
என்ன திரும்பவும் கூட்டிட்டு போறதா சொன்னீங்கல்ல, அத்தை அதுக்கு எப்படியும் ஒத்துக்க மாட்டாங்க. நாம பாட்டுக்கு போய் நின்னா மறுபடியும் சண்டை போட்டா என்ன பண்றது? ஏற்கனவே என்னால ஏகப்பட்ட தலைவலி, என் மூலமா இன்னொரு பிரச்சனையும் வந்துட போதும் மாமா. அதை என்னால தாங்கிக்கவே முடியாது. அப்பா கூட அதை நினைச்சுதான் பயப்படுறாரு. எனக்கும் ரொம்ப திக்கு திக்குன்னு இருக்கு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் கண்ணம்மா, நீ விடு.
நீங்க பாத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு பயம்தான்.
சரி கண்ணம்மா, அதை பற்றி எதுவும் கவலைப்படாத. அதான் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல. நீ வை, நான் அப்புறம் பேசுகிறேன்.
ம்,
ஓகே, பாய்.
பாய்.
ச்சே, ஒண்ணுமே கேட்கலையே, என்ன பண்றது?
என்ன
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கய்யா.
கிளம்பு.
ஏய், என்ன யார்கிட்ட பேசினான்னு சொல்லு.
இல்லம்மா, எனக்கு சரியா காதுல விழல. சுத்தம்.
ஒன்னு அமிச்சம் பாரு. சிப்ப.
என்ன?
நீ சாப்பிடுற வரைக்கும் நானும் சாப்பாடுல கை வைக்க மாட்டேன். உன் முடிவு அதுதான்னா என் முடிவு இதுதான்.